என்ன?
முத முதல்ல ஒரு யூடியூப் சேனல் தொடங்கியிருக்க, வாழ்த்துக்கள்.
ஆமாம், thank you.
இப்போ வந்து உன் பேரை மட்டும் சொல்லிடு. பேர் வைக்கலையா?
பேர் வச்சிருக்கேன் பவானி.
பவானி. சொந்த ஊர் க
ம். சொந்த ஊரெல்லாம்
இப்போதைக்கு சொந்த ஊர் எது?
இப்போதைக்கு வடபழனி.
வடபழனி. சரி, இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்?
வாழைத்தண்டு கூட்டு. அது ஈஸி தான், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
வாழைத்தண்டு கூட்டு.
சரி, நான் நம்ம ட்ரை பண்ணுறத. ம்
வாழைத்தண்டு கூட்டோடைய எதுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல் இருக்கா? பயன், நல்லது கெட்டது ஏதாவது சொன்னால் கேட்பாங்க.
எல்லாருக்கும் தெரியுமே வாழைத்தண்டு எவ்வளோ நல்லதுன்னு.
ஆ, அவ்வளோ நல்லது. நீ எது எதுக்கு சாப்பிட்லாம்?
ம் ம்
கிட்னி, லிவரு எல்லாம் நல்லா இருக்கும்னா இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா?
ஆமாம் ஆமாம். சரி, எண்ணெய் காஞ்சிருச்சு.
என்ன பண்ண போகிற இப்போ? என்ன காஞ்சிருச்சா?
ம்
எண்ணெயை முதல்ல ஊற்றியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிற?
கடுகு.
கடுகு போடு போடு.
ம்
கடுகு போட்டியா?
ஆ
இப்போ என்னென்னலாம் முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருக்க?
கடுகு, இந்த தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சாச்சு.
ஆ, எத்தனை பேருக்கு பண்ணலான்னு ரெடி பண்ணியிருக்க?
ஆ மூணு பேர் தானே, மூணு பேர் தானே இருக்கும்.
இப்போ என்ன போடுற?
பெருங்காயம்.
பெருங்காயம், கொஞ்சமாக பெருங்காயம்.
ம் ம் அடுத்து பூண்டு.
அடுத்து பூண்டு.
ம்
தட்டையும் காமிச்சிரு எவ்வளோ நறுக்கி வச்சிருக்கேன்னு.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் நறுக்கி வச்சிருக்கேன். மூணு பேருக்கு தேவையானது.
கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு.
ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அவ்வளோதான்.
ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி.
ம்
ஓ, ஓகே ஓகே.
வெங்காயம் வதங்கணும்னா தக்காளி போடணும்.
வெங்காயம் எவ்வளோ தூரம் வதக்கணும்? அது
கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும்.
இது என்ன, எல்லாரும் வீட்டில் பண்ணுற சிம்பிளான டிஷ்ஷு தான். ஆனால் வந்து ஈஸியாக பண்ண முடியுமா, கஷ்டமாக இருக்குமா?
ஈஸியாக பண்ணிடலாம்.
வாழைத்தண்டு எங்கே வாங்கினேன்?
வாழைத்தண்டா அபி ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது வழியில் ஒரு அக்காட்ட வாங்கினேன்.
ஆ, வழியில் ஒரு அக்காட்ட வாங்கினேன்.
ம்
ம் ம் சரி, இது எவ்வளோ வேகணும், எவ்வளோ நேரம்?
வாழைத்தண்டு பொடியை நறுக்கிட்டு வாழைத்தண்டும் துவரம் பருப்பு மஞ்சள் உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு வச்சுக்கணும் ஒரு மூணு விசில்.
ஆ ம்
அதுக்கப்புறம் எப்பயும் போல் தாளிச்சிட்டு அதை வேக வச்சுருக்கோம்ல, அதை கொட்டி அப்படியே இறக்கிட வேண்டியதுதான்.
ஓகே ஓகே. ஒன்று போய் ஒன்றா செய், நானும் பார்க்குறேன், நானும் கற்றுக்குறேன்.
ம்.
எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணது, இப்போ எங்கே பண்ணுறது?
ம்.
பவானி, வெங்காயம் ரெடி ஆச்சா?
ஆ ஆனியன் வதங்கிடுச்சு.
ஆனியன்
நான் இப்போ யூஸ் பண்ணல ஒரு பெருங்காயம்.
இப்போ போட்டு.
அது ஆமாம், அது வந்து நான் வந்து நாட்டு மருந்து கடை இருக்குல்ல, அங்கே வாங்கி நெய்யில் வந்து பொடி இது வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம். என்னென்ன போட்டு பொடி பண்ண?
எதுவுமே இல்லை, அவங்க கொடுத்த அந்த பெருங்காய கட்டியை வந்து நெய்யில் வதக்கி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ஓ, அவ்வளோ நல்லா இருக்குது இப்போ.
ம் கொஞ்சம் கூட அவ்வளோ
இப்போ நம்ம கடையில் பொதுவாக வாங்குறோமே அந்த பெருங்காயத்தை விட இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
அது அவ்வளோவா வந்து இதுவாக இருக்காது, கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லோவாக இருக்காது.
ம் ம்
இது தக்காளி போட்டாச்சு.
ம்
தக்காளி வேகிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டிருக்கேன்.
தக்காளி வேகிறதுக்கு.
ம் லைட்டாக வேகட்டும்.
சரி, பெருங்காயத்தை விட்டே பவானி.
அதான் கட்டியாக வாங்கிட்டு நாட்டு மருந்து கடையில் அது வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லா வாசமாகவும் இருக்கும்.
ஆ, இது அந்த பெருங்காயத்தை வந்து நெய்யில் வறுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமாம், நெய்யில் கட்டியாக ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில்.
அது எப்படி கட்டியமாக இருக்குமா இல்லை?
அது வந்து நெய்யில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டா ரொம்ப வாசமாக இருக்கும்.
ஆ
இந்த வாசம் வந்து நார்மலாக இருக்கிற பெருங்காயம் இதில் இருக்காது.
ஆ மற்ற இதில் இருக்காது.
ம்
ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ நேரம் பவானி இது வந்து நம்ம வேகணும்?
தக்காளி வேகிறது தான், அவ்வளோதான். தக்காளி வெந்துருச்சுன்னா நான் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, முன்னாடியே வந்து வாழைத்தண்டு அரிஞ்சதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல.
ஆ ஆ
வாழைத்தண்டு அரிஞ்சு துவரம் பருப்பு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
வெளிச்சமே தெரியல. ஓ, லைட் இல்லையோ? சரி, ஓகே. இது என்ன போட்ட என்னன்னா வாழைத்தண்டை முன்னாடியே அரிஞ்சு
ஏன் இப்போ வாழைத்தண்டு நார் எடுத்துட்டு வாழைத்தண்டு துவரம் பருப்பு மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ம் குக்கரில் வேக போட்டேன்.
ம் ஏன்னா பாப்பா சாப்பிட்ணும்ல, அதுக்கு கூட்டு மாதிரி வச்சா பாப்பா சாப்பிடுவா.
எவ்வளோ நேரம்? விசில் ஏதாவது கணக்கு? ஆ ஆ Okay okay. நம்ம நார்மலாக செஞ்சோம்னா கொஞ்சம் கர ரொம்ப கரகரன்னு இருக்கும்.
நான் ஆ பாப்பா சாப்பிட மாட்டா. இதெல்லாம் நல்லா வெந்துடுது. சாதத்தில் மட்டும் பிணைஞ்சு ஊட்டி விட்டா சாப்பிட்ருவா.
Okay okay okay.
ம்
என்ன போடுறீங்க?
வீட்டில் அரைச்சி மிளகாத்தூள்.
வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்.
ஆமாம், ஒரு ஸ்பூன்.
ஆர் ப்ரிப்பரேஷன்
நான் தான்.
என்ன போட்டு அரைச்சிங்க அதை?
அது நிறைய ப்ராசஸிங் இருக்குது.
அது அடுத்த வீடியோவில் சொல்கிறீங்களா?
ஆ ஓகே.
சரி, ஓகே. இதை போட்டுட்டு எவ்வளோ நேரம் கிண்டணும்?
போட்டுட்டு நான் சொன்னேன்ல, ஜஸ்ட் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த பருப்பு வேக வச்சுருக்கேன்ல, வாழைத்தண்டு பருப்பு, இதை வந்து இதில் அப்படியே கொட்டிட வேண்டியதான்.
அப்படியே சேர்த்துட்டு கிண்டி எடுத்துடணும்.
ம் ம்
பருப்பு பருப்பு மிக்சடு இதில். ஓகே.
ஆமாம், அப்போ தானே குழந்தைங்க சாப்பிடுவாங்க பருப்பு டேஸ்ட்டுக்கு.
Okay okay okay.
இது கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சுன்னா போதும்.
இப்போ வந்து அடுப்பு வந்து அரை வெக்கல்ல இருக்குது, நம்ம ஃபுல்லாக வைக்கணுமா?
ஆமாம், வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்கு. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இந்த மிளகாத்தூள் இருக்குல்ல, அந்த ஸ்மெல்லு போகணும். அதோட இந்த வாழைத்தண்டும் செட் ஆகணும்.
அப்போ தான் ஒரு ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும்.
ஆமாம்
ஓகே, இதோட நம்ம வந்து மூடி போட்டுடணுமா?
ஆமாம்.
இப்போவே ஓரளவுக்கு வெந்து போன மாதிரி தானே இருக்குது. குழம்பு ஊற்றாதுக்கு முன்னாடி தெரியல, இப்போ திக்காயிடும்ல.
கொஞ்சம் ம் ஆமாம், கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போனால் அந்த மிளகாத்தூள் அதில் இருக்க அந்த சால்ட்டு எல்லாமே வந்து அந்த வாழைத்தண்டோட மிக்ஸ் ஆகணும்.
ஆ
அப்போ தான் வாழைத்தண்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெறும் பருப்பு மட்டும் தான் நாங்கள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம்.
ம்
அந்த மிளகாத்தூளோட அந்த காரம் கொஞ்சம் அந்த வாழைத்தண்டு இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்கணும்.
கொஞ்சம் எடுத்து கொதிக்கணும்.
ம்
ஓகே ஓகே. இப்போ எவ்வளோ நேரம் வந்து ஒரு ரெண்டு கொதி வரணுமா?
ம்
சரி ஓகே. சரி வேகட்டும், அடுத்தது வருவோம். என்ன வந்துருச்சா? என்ன ஒரு கொதி வந்துருச்சா?
ஆ வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சுன்னா கொஞ்சம் கூ கூட்டு இதில் இருக்கும்.
திக்காச்சுன்னா முடிஞ்சுச்சு.
ம்
ஓகே. ம்
இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுல்ல.
ஆமாம்.
இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா?
இது குழம்பா கூட்டா?
கூட்டு தான், கூட்டு
கூட்டு. மாற்றி பேசக்கூடாது சரியா? இப்போ என்ன பண்ண போகிறேன்?
கூட்டு தான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா?
ஆ
அவ்வளோதான். இப்போ லைட்டாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
ஆ ஆஃப் பண்ணால் இறங்கிடும்.
கூட்டு ம் கூட்டு ரெடி. அது அப்படியே தூவி விட்டாலே போதும். அப்போ தான் வாசமாக இருக்கும். கொத்தமல்லி தூவிட்டு உடனே ஆஃப் பண்ணி மூடி வச்சோன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும்.
ஆ Okay okay okay.
சரி.